எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? Sugabethi. என்ன டாக்டர் அதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிறு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் பண்ணி உடம்பு ஃபுல்லாக சத்துக்களை அனுப்புது. இந்த வயிறு பிரச்சனை தாங்க பல பேருக்கு வருது. சில பேருக்கு மட்டன் சாப்பிட்டா வயிறு வலிக்குது, சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலிக்குது, சில பேருக்கு என்ன சாப்பிட்டாலும் வயிறு வலிக்குது. இந்த வயிறை நம்ம பேணி பாதுகாக்கணுங்க. ஏன்னா நம்ம உறுப்புகளுக்கெல்லாம் தாயின்னு பார்த்திங்கன்னா நம்ம வயிறு தான். ஏன்னா வயிறு என்ன பண்ணுதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி மற்ற எல்லா பாகங்களுக்கும் தேவையான எனர்ஜி தந்து நம்மளை நடமாட வைக்கிறது அதுதான். இப்போ இந்த வயிற்றில் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும். சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வயிறு வலி வருதா இல்லையா, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வயிற்றை சுத்தமாக வச்சுக்க என்ன பண்ணணும்? இன்றைக்கி வயிற்றில் அல்சர் பிரச்சனை, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை, வயிறு வலி பிரச்சனை, வயிற்றுப்போக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சொல்லிட்டே போகலாம். இது எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரே வழி நம்ம வயிற்றை சுத்தமாக வைக்கிறது. எப்படி டாக்டர் வயிற்றை சுத்தமாக வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த மெத்தடு, அந்த ப்ராசஸுக்கு பேர் வந்து Sugabethi. பேர்லேயே இருக்கு இல்லையா, சுகம், அதாவது சுகமாக பேதி போகிறது. இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா டிடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வயிற்றை க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ குடிக்க சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் வரும், தலை சுத்தல் வரும், வாந்தி வரும், மயக்கம் வரும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவராக மருத்துவத்துறையில் நிரூபணம் செய்யப்பட்ட Sugabethi முறை. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்திங்கன்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை வராது. அதற்கு பதிலாக பார்த்திங்கன்னா நம்ம வயிறும் க்ளீனாகும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த Sugabethi முறையில் பண்ணுறதுக்கு முக்கியமான தேவையே மூணே மூணு பொருள் தாங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். ஒன்று பார்த்திங்கன்னா சாதாரண குடி தண்ணீர், ரெண்டாவது பார்த்திங்கன்னா உப்பு, அதுலேயும் பார்த்திங்கன்னா கல் உப்பு, மூணாவது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, லெமன். அது இந்த மூணு இருந்தாலே நம்மளே தயாரித்து நம்மளே பண்ணிடலாம். கடைகளில் போய் காசு செலவு பண்ணி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த Sugabethi முறையை நீங்கள் நாளைக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் நைட்டே அதை நம்ம தயாரித்து வைக்கணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் நாளைக்கு பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் லீவு நாளாக இருக்கணும். ஏன்னா 2லேருந்து 3 தடவை நீங்கள் பேதி போயிட்டே இருக்கும் அன்றைக்கி. அப்போ தான் வயிறு க்ளீன் ஆகும். அன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் முடியாது. ஒரு லீவ் அன்னைக்கு உங்களுக்கு சாட்டர்டேவோ சண்டேவோ என்றைக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு பண்ணுங்கள். என்றைக்கு பண்ண போகிறீங்களோ அதுக்கு மொதல் நாள் இரவு இதை நம்ம தயார் பண்ணணும். இப்போ நம்ம எப்படி இதை தயாரிக்கிறது பார்க்கலாமா? முதல்ல ஒரு 2 லிட்டர் அளவுக்கு குடிதண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அந்த பாத்திரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து போடுங்க. டேபிள் ஸ்பூன்னா உள்ளதுலேயே பெரிய ஸ்பூன் தான் டேபிள் ஸ்பூனு. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு அப்படியே ஃபுல்லாக எடுத்து அந்த 2 லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுருங்க. தீ பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 லிட்டர் தண்ணி பார்த்திங்கன்னா 1.75 லிட்டர் இல்லை 1.5 லிட்டர் ஆற வரைக்கும் நல்லா அதை கொதிக்க விடுங்க. 25 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் கூட ஆகலாம். அந்த டைமை கணக்கு பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 2 லிட்டர் தண்ணியை 1.75 லிட்டராக குறையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. மொதல் நாள் இரவு நம்ம இதை பண்ணுறோம் இல்லையா, அதை மூடி வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் நமக்கு லீவு, அன்றைக்கி தான் நம்ம Sugabethi பண்ண போகிறோம். காலையில் எப்போவுமே லீவ் அன்னைக்கு நம்ம லேட்டாக தான் எந்திரிப்போம் இல்லையா, அப்படி இருக்கக்கூடாதுங்க, சீக்கிரமே எந்திரிக்கணும். ஏன்னா அந்த Sugabethi காலையில் சீக்கிரமே பண்ணுறதாங்க நல்லது. காலையில் ஒரு 7லேருந்து 8 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, மொதல் நாள் நைட்டு நம்ம பண்ணி வச்சோம் இல்லையா Sugabethi திரவம், அதை வந்து தொட்டு பார்த்தா சில்லுன்னு இருக்கும். அதனால் அடுப்பில் வச்சு ரொம்ப கொதிக்க விடாதீங்க, லேசாக சூடணும். நம்ம ஒரு வெந்நி குடிக்கணும் அப்படின்னா மிதமான சூட்டில் சூடு பண்ணி குடிப்போம் இல்லையா, அதே மாதிரி இதையும் மிதமான சூட்டில் கொஞ்சமாக சூடாகிற வரைக்கும், ஒரு வெது வெதுப்பாக வர வரைக்கும் சூடுபடுத்திட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், 2 எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, லெமன், அதை எடுத்துக்கோங்க. அதை நறுக்கி அதில் நல்லா புழிஞ்சு விட்ருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ நம்ம சுகபேதிக்கு தேவையான திரவம் ரெடி. தண்ணீர், கல்லுப்பு, லெமன், இந்த மூணும் இதில் சேர்ந்துருக்கு. முக்கியமான விஷயங்க, காலையில் வெறும் வயிற்றுல தான் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்மள்ட்ட 1.75 லிட்டர் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த திரவம், அதை அப்படியே நம்ம குடிச்சிடக்கூடாதுங்க. ஒரு கால் கால் லிட்டராக குடிக்கணும். 200லேருந்து 250 மில்லி லிட்டர் அளவுள்ள ஒரு கப்பு வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு கப் நீங்கள் குடிங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். போய் மோஷன் போயிட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு போகக்கூடிய மோஷன் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா அழுக்கையும் வெளியே தள்ளும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு கால் லிட்டர் தண்ணியை குடிங்க. அப்போ செகண்ட் டைம் நீங்கள் மோஷன் போவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல போன மாதிரி இருக்காது, ஒரு மஞ்சள் கலரில் தண்ணியாக வெளியே போகும். அதுக்கப்புறம் வெளியே வந்து தண்ணி குடிச்சுக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு கால் லிட்டர் குடிங்க. அந்த மாதிரி இந்த டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களால் நல்லா முடியுது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லைனா 1 ஹவர் கூட வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணலாம். அட்லீஸ்ட் அன்னைய நாளில் ஒரு அரை நாள் இதுக்குன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு 3 தடவை குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல கிளியரான தண்ணி வெளியே வரும். அது என்ன எப்படி நம்ம கண்டுபிடிக்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி மோஷன் எல்லாம் வெளியே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் தண்ணியெல்லாம் வெளியே வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு சேர்ந்த தண்ணி வெளியே வரும், உடலில் ஒட்டிகிட்டு இருக்கும்ல அதெல்லாம் வெளியே வந்துடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கலரில் தண்ணி குடிக்கிறோமோ அதே கலர் தண்ணி வெளியே வரும். உங்களுக்கு இது புரியுது இல்லையா? அப்போ க்ளீன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். குடல் எப்போ ஃபுல்லாக க்ளீன் ஆகுதோ அப்போ நம்ம குடிக்கிற தண்ணி கலரும் வெளியே வர்ற தண்ணி கலரும் சேமாக இருக்கும். அப்படி வர வரைக்கும் சில பேருக்கு 2 தடவையில், சில பேருக்கு 3 தடவை, சில பேருக்கு 4 தடவை. நான் சொன்னேன் இல்லையா 1.75 லிட்டர் தண்ணின்னு, அது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர்லேயே ஃபுல்லாக அந்த மாதிரி தண்ணி கலர் வந்துடும். சில பேருக்கு 1 லிட்ரு, அப்படி வரலைன்னா 1.75 லிட்டர் கூட நீங்கள் ஃபுல்லாக குடிச்சிடலாம். சில பேருக்கு இந்த 1.75 லிட்டர் குடித்தா கூட அழுக்காவே வெளியே வந்துட்டுருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ கூட இதை ஃபாலோ பண்ணலாம். 2லேருந்து 3 தடவை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த 1.75 லிட்டர் தண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போதே கடைசியாக வரக்கூடிய தண்ணி பார்த்தீங்கன்னா என்ன கலரில் குடிக்கிறோமோ அதே மாதிரி வெளியே வரும். அப்போ உங்கள் குடல் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம உடம்புல உள்ள தண்ணியை உறிஞ்சாது. நம்ம வந்து என்ன தண்ணி உள்ளே விடுறோமோ அதை க்ளீன் பண்ணி வெளியே வருது. சலைன்னு சொல்லுவோம் மெடிக்கல் ஃபீல்டில், இந்த ட்ரிப்ஸ் போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த தண்ணியும். அது ஃபுல்லாக குடலை க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்துடுது. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை நாள் டைம் நீங்கள் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவை மோஷன் போயிட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு டயர்டாக இருந்தால் தண்ணி குடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு 3லேருந்து 4 தடவை நீங்கள் மோஷன் போயிட்டு வெளியே வரும்போதே வயிறு ஃபுல்லாகிடும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் மேக்ஸிமம், அவ்வளோதான். சரிங்க டாக்டர், இது பண்ணும்போது சாப்பிட்லாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராசஸ் ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அது வரைக்கும் இதை சாப்பிடாதீங்க. சாதாரணமாக தண்ணி மட்டும் குடித்தா போதுங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப காரம் இல்லாமல், ஸ்பைஸியாக இல்லாமல், ஆயில் இல்லாமல் சாப்பிடுங்க. ஒரு காய்ச்சல் வந்தால் எப்படி நம்ம சாப்பிடுவோமோ அந்த மாதிரி நார்மலாக அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு சாதாரணமாக இட்லி, தோசை அந்த மாதிரியே உள்ள ரைஸு, தயிர் சாதம் அந்த மாதிரி சிம்பிளாக ஸ்பைஸி இல்லாமல் சாப்பிட்டிங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் இதை பண்ணும்போது வயிறு வந்து செட் ஆகிடும். என்ன டாக்டர் இது நம்ம பண்ணால என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிற்றுல உள்ள பிரச்சனால தான் நமக்கு பலவிதமான நோய்கள் வருது. வயிறு க்ளீனாக இருந்தால் முக்கால்வாசி நோயே போயிடும். இது அந்த காலத்தில் சித்தர்கள்லேருந்து இப்போ இருக்க என்னை மாதிரி டாக்டர்ஸ் வரைக்கும் நாங்கள் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் வயிறு எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியுது இல்லையா, வயிற்றுல தான் அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கணும். உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகமாகணும், உடம்புல உள்ள அழுக்கு டாக்ஸின்லாம் வெளியே போகணும் அப்படின்னா இது பெஸ்ட்டு. இது வயிறு மட்டும் சரியாகுதுங்க, நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் இது நல்லது. சரிங்க டாக்டர், இதை ஒரு தடவை நீங்கள் பண்ண சொல்கிறீங்க, பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் திரும்பவும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி இதை நீங்கள் பண்ணுறீங்க. பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ஏப்ரல் 8ஆம் தேதி திரும்ப பண்ணணும். ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு 1.75 லிட்டர் தண்ணி வச்சு 2லேருந்து 3 மணி நேரம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் கழித்து ஏப்ரல் 8ஆம் தேதி இதே மாதிரியே பண்ணணும். அந்த ஏப்ரல் 8ஆம் தேதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு மாதம் கழித்து மே 8ஆம் தேதி பண்ணணும். எப்போ நீங்கள் கடைசியாக முடிக்கிறீங்களோ அதிலிருந்து தான் டேட் நம்ம கால்குலேட் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதி பண்ணுறோம், அப்புறம் வந்து ஏப்ரல் 8ஆம் தேதி பண்ணுறோம், அதுக்கப்புறம் மே 8ஆம் தேதி பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஒரு தடவை, ஒரு வருஷம் ஒரு தடவை, கடைசியாக பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஒரு தடவை அந்த மாதிரி கூட பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு நாள் பண்ணுறோம், அப்புறம் ஒரு வாரம் கழித்து பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து பண்ணுறோம், 3 மாதம் கழித்து பண்ணுறோம், 6 மாதம் கழித்து பண்ணுறோம், அப்புறம் ஒரு வருஷம் கழித்து பண்ணுறோம், அப்புறம் 3 வருஷம் கழித்து பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு 3 வருஷம் ஒரு தடவை நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது. வயிற்றுல உடம்புலையும் ஒரு பிரச்சனை வராது. ஒரு மருத்துவராக இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் தானே. ஆனால் இதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மூலம் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.